ஹாய், நம்ம எங்கேருந்து பேசுகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சக்தி செல்வி டெக்ஸ்லேருந்து தாங்க பேசுகிறோம். இன்றைக்கி என்ன கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கேரளா பிளைன் சாரீ தாங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சாரீ. இப்போ நான் வியர் பண்ணியிருக்கிறதுமே பார்த்தீங்கன்னா சேம் இதே காப்பர் ஜரிகை பார்டர் வச்ச சாரீஸ் தான். ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. நீங்கள் வேர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சூப்பரான ஒரு ட்ரெடிஷ்னல் லுக்கு கொடுக்கும். இதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா ஃபேன்சியான இந்த மாதிரி உங்களுக்கு காப்பர் பார்டர் வச்சு கொடுத்துருக்குங்க. இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்மகிட்ட இந்த மாதிரி மேட்சிங் ப்ளவுஸ் வேணாலுமே ப்ளவுஸோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பது ரூபாய் தான் வரும். உங்களுக்கு எது வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோங்க. சாரீ குவாலிட்டி பாருங்கள் இவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. கேரளா பேஸில் தாங்க கொண்டு வந்திருக்கோம். கேரளா பேஸில் எம்ப்ராய்டிங் சாரீ. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. சாரீ ஃபுல் அண்ட் ஃபுல் பாருங்க. இதெல்லாம் முந்தானி டிசைன் எவ்வளோ ஒர்க்கோட கொடுத்துருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு குவாலிட்டி வைஸ் ரொம்பவே சூப்பரான காட்டன் சாரீங்க. உங்களுக்கு உடல் ஃபுல் அண்ட் ஃபுல் இந்த மாதிரி குட்டி குட்டி மேங்கோ டிசைன்ஸ் போட்ட மாதிரி நமக்கு வந்துடும். சூப்பராக இருக்கும். உங்களுக்கு முந்தி ஃபுல்லாகவே இந்த ஒர்க் வந்துருங்க. கிராண்டாக இருக்கும். உங்களுக்கு பார்க்கறதுக்கே ரொம்ப ரொம்ப கிராண்டாக இருக்கும். பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா தான். சாரிலே வந்து பார்த்தீங்கன்னா ரன்னிங் நமக்கு அட்டாச்சு பிளவுஸுமே கொடுத்துட்ருக்கோம். ரன்னிங்ல உங்களுக்கு வந்துடும். இல்லை எம்ப்ராய்டிங் கலரு டிசைன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா நிறைய மாறி மாறி உங்களுக்கு வருங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா உடல் ஃபுல் அண்ட் ஃபுல் நமக்கு வரக்கூடிய பார்டர்ஸே. இது வந்து உடல் ஃபுல் அண்ட் டிசைன் மேங்கோ. இதில் பார்த்தீங்கன்னா இன்னும் நிறைய கலர் இருக்குங்க. நான் நிறைய கலர் இருக்கு அப்படியே நான் காட்டுறேன் பாருங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு ரோஜா பூ டிசைனு. உங்களுக்கு உடல் ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒர்க்கில் இருக்கும். உங்களுக்கு முந்தானி பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்குன்னு சொல்லிட்டு. இந்த கலெக்ஷன்ஸோட ப்ரைஸ்மே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா தாங்க. முந்தானி பாருங்க எவ்வளோ லுக்காக கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் முந்தானி டிசைனுங்க. எவ்வளோ கிராண்டாக இருக்கு பாருங்க. இதெல்லாம் மார்க்கெட் ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் வருங்க. நம்ம ஹோல்சேலாக கொடுத்துட்டு இருக்கனால வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கோம். இதில் உங்களுக்கு ஒரு சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே நீங்கள் வந்து இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப டிமாண்டான கலெக்ஷன், ரொம்ப ரொம்ப சூப்பரான கலெக்ஷனும் கூட. கேரளா எம்ப்ராய்டிங் சாரீ பாருங்க எவ்வளோ கிராண்டாக கொடுத்துருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இந்த கலெக்ஷன்ஸ்ல வந்து முடிஞ்சிச்சா நிறுத்திட்டு பாருங்க. இந்த சாரீ பார்த்தீங்கன்னா full and full golden with maroon கலர்ல நமக்கு ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குங்க. முந்தானி டிசைன் பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒரு மயில் டிசைன் தான். மயில் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மரக்கலையில உட்காந்துருக்க மாதிரி அவ்வளோ கிராண்டாக யூனிக்காக கொடுத்துருக்குங்க. பிளவுஸ் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு ரன்னிங்ல பிளைனாக பிளவுஸ் வந்துடும். உங்களுக்கு இதே கலெக்ஷன்லேயே இந்த மாதிரி சில்வர் சாரீஸ் வேணும் அப்படின்னாலுமே சில்வரும் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்கு. சூப்பரான கலர் காம்பினேஷன்ல கொடுத்துட்டு இருக்காங்க. ஒவ்வொரு சாரியுமே பார்த்தீங்கன்னா நம்ம பார்த்து பார்த்து ரெடி பண்ணிட்டு இருக்கோம். என்னென்ன மாதிரி டிசைன்ஸ் மூவிங்ல இருக்கு, ட்ரெண்டிங்ல இருக்குன்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி சாரீ கலெக்ஷன்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னாலுமே இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி நீங்கள் ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. ரொம்ப ரொம்ப சூப்பரான சில்வர் ஜரிகை. உங்களுக்கு இந்த மாதிரி கோல்டு ஜரிகையிலுமே பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கலர் காம்பினேஷன்ஸ் வந்துருங்க. சூப்பரான டிசைன் பார்த்தீங்கன்னா முன்ன ஒரு மெரூன் பார்த்தோம், அது வந்து மயில் போட்ட மாதிரி. இது வந்து பார்த்தீங்கன்னா பூ டிசைனு, சின்ன சின்ன குட்டி குட்டி பூ டிசைன்ஸ் போட்டு கொடுத்துருக்கோம். இந்த சாரியோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபா மட்டும்தாங்க. சாரியில் வித் பிளவுஸோடய உங்களுக்கு வந்துருங்க.
நம்மக்கிட்ட இந்த மாதிரி elampillai saree manufacturing மட்டும் கிடையாதுங்க. நம்மக்கிட்ட இந்த மாதிரி ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட ஜுவல்லரி கலெக்ஷன்ஸ் இருக்குது. உங்களுக்கு வேறு மாதிரி மெட்டீரியல், ட்ரெஸ்ஸஸ் மெட்டீரியல்ஸ் வேணும் அப்படின்னாலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குங்க. ஃபேன்சி saree கேட்டிங்கனாலுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. உங்களுக்கு இந்த மாதிரி சோக்கர் டிசைன்ஸ் வேணும் அப்படின்னாலுமே இந்த சோக்கர் டிசைன்ஸோட ப்ரைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வெறும் டூ ஹண்ட்ரட் ருபீஸ் மட்டும்தான். உங்களுக்கு ஒரு பீஸ் வேணாலும் நீங்கள் தாராளமாக பர்ச்சேஸ் பண்ணிக்கலாங்க. சூப்பரான குவாலிட்டியில் இருக்கும். இது பார்த்தீங்கன்னா எந்த saree நீங்கள் வேர் பண்ணும்போது போட்டாலுமே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் டூ ஹண்ட்ரட் மட்டும்தான். உங்களுக்கு இது வேணாலும் புக் பண்ணிக்கலாம். சாரியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா வெறும் ஐநூற்றி முப்பது ரூபாய் மட்டும்தாங்க. சூப்பரான குவாலிட்டியில் கொடுத்துட்ருக்கோம். ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா கலர் அந்த அளவுக்கு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் கலர் காம்பினேஷனில் கொடுத்துட்ருக்கோங்க. சாரீ பார்த்தீங்கன்னாவே தெரியும் உங்களுக்கு. ஒவ்வொரு சாரியுமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலர் என்ன மாதிரி கலர் இப்போ மூவிங்கில் இருக்கோ அதை பார்த்து பார்த்து நம்ம ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இந்த மாதிரி சாரீஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, இந்த மாதிரி காட்டன் சாரீஸ் நீங்கள் வேணும், உங்களுக்கு வேணும் அப்படின்றவங்க எல்லாமே தாராளமாக இது ஒரு ஸ்க்ரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சூப்பரான கலெக்ஷன்ஸ் எல்லாமே நீங்கள் ரெகுலராக பார்க்க முடியும். உங்களுக்கு நெக்ஸ்ட் என்ன மாதிரி கலெக்ஷன்ஸ் வேணும் அப்படிங்கிறத கமெண்ட்ல நீங்கள் வந்து பதிவு பண்ணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கான ரிப்ளைவா நாங்கள் கண்டிப்பாக அடுத்த வீடியோ உங்களுக்கு பிடிச்ச கலெக்ஷன்ஸ் அப்டேட் பண்ணுவோம். Thank you.